ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நானறியேன். இந்த ஜோதிடத்தின் பகுதியில் நாம் தற்காலம் ஒரு புதிய பொலிவுடன் புதிய முயற்சியாக லைவ் ஸ்ட்ரீம் செய்யலாம் என்று துவங்கியுள்ளேன். ஆதரவு அளிக்கும் அனைத்து யூடியூப் மற்றும் உலகெங்கிலுள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கு மற்றும் ஜோதிட அபிமானிகளுக்கு மனமார்ந்த நன்றி. மற்றும் இன்றைய கிரகங்களில், நவகோள்களில், பஞ்சபூதங்களில் உடைய வக்கரகதியை பற்றி நாம் சிறிது பார்ப்போம். கிரகங்களுடைய வருட கோள்கள் மற்றும் மாத கோள்கள், தினக்கோள்கள் என மூன்று வகைப்படும். சனி, ராகு, கேது, குரு ஆகியவை நான்கும் வருடக்கோள்கள் ஆகும். அந்த வகையில் நாம் சூரியன் மற்றும் செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகியவை நான்கும் உடைய தினக்கோள்கள் எனப்படும். சந்திரனும் மற்றும் உடைய திங்கள் தினக்கோள்கள் என்றும் நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த கிரகங்களின் வரிசையில் ஒன்பதில் இங்கு இருக்கக்கூடிய கேதுவையும் மற்றும் ராகுவையும் நாம் இதில் கணக்கில் எடுத்து கொள்ள முடியாது. மற்ற ஐந்து கோள்கள் பற்றி நாம் இங்கு காண்போம். அதாவது செவ்வாய்க்கு ஆண்டு ஆண்டு ஒரு ஆண்டில் வக்கரம் ஏற்படுகிறது. அங்ககாரனுக்கு 2 ஆண்டுக்கு ஒரு 3 2 ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் ஏற்படுகிறது. சுக்கிரனுக்கு 1.5 வருடத்திற்கு ஒரு முறை வக்கரம் ஏற்படுகிறது. புதனும் 3 மாதங்களுக்கு ஒரு முறை வக்கரகதி ஏற்படுகிறது. அந்த வகையில் நாம் சனிக்கும் தொடர்ந்து சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுக்கு உண்டான வக்கரகதி பற்றி நாம் இங்கு காண இருக்கின்றோம். இந்த வகையில் நாம் ஒவ்வொரு கிரகங்களுடைய வக்கரகதியை பற்றி விரிவாக நாம் அடுத்த லைவில் நாம் தெளிவாக விவரமாக பார்க்கலாம் என ஒரு புதிய முயற்சியாக லைவ் ஸ்ட்ரீம் செய்து பார்க்கலாம் என்ற புதிய முயற்சியில். எனவே இந்த ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் யூடியூப் பார்த்து ஜோதிடரானேன். யூடியூப் மூலமாகவே பார்த்து நான் வைத்தியம் செய்து கொண்டேன். யூடியூப் மூலமாக பிரசவம் பார்த்தேன். யூடியூப் மூலமாக சில பரிசோதனைகள் செய்து பார்த்தேன் என்பது இந்த நவீன காலகட்டத்தில் மிகுந்து காணப்படுகிறது. எனவே ஜோதிட தேடல்களில் சுமார் ஒரு 10 ஆண்டுகளாவது அனுபவம் வேண்டும். பழைய காலத்து புராதன ஜோதிடருக்கும் நவீன கால ஜோதிடருக்கும் சாஃப்ட்வேர் நவீன காலத்தில் இன்றைய பகுதிக்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. எனவே நாம் பண்டைய காலைய உடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் நாமும் பல பல ஜோதிட பிரபல்யங்களை சந்தித்து கடந்த 50 ஆண்டுகளுக்காக ஜோதிடத்தில் ஆய்வுகளும் மற்றும் அதனுடைய ஆய்வுகளும் செய்து கொண்டுள்ளோம். இது என்னை பற்றி நான் தெரிந்து கொள்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஆகும். நான் ஒரு ப்ரொஃபஷனல், அதாவது தொழில் ரீதியாக இல்லை, இந்த தொழிலை குலத்தொழிலாக செய்யக்கூடிய வள்ளுவர் என்ற கம்யூனிட்டியும் உள்ளது. அது இல்லாமல் பலர் இதில் பட்டங்கள் பல பல்கலைக்கழகங்கள், பல கல்லூரிகள் அல்லது தனியார் பாடங்களில் படித்து தொடர்ந்து படித்து பலவற்றை நாம் காண்கிறோம். இந்த வகையில் நம்முடைய தமிழக மாவட்ட ரீதியாகவும் மாநிலம் ரீதியாகவும் கீழ் ஒவ்வொரு ஊர்கள் ரீதியாகவும் இந்த ஜோதிடமானது கருத்தரங்கம் மற்றும் ஆய்வு என கூறி மூல நூல்களில் கூறப்பட்ட அல்லது பல ஞானிகள், பெரியோர்கள், ரிஷிகள் மூலமாக வரக்கூடிய ஜோதிட மூல நூல்களை அதில் உள்ள விஷயங்களை மாற்றி மாற்றி, அதாவது கூட்டி குறைத்து, இதை எப்படி என்றால் சாதாரணமாக திருக்குறளுக்கு எப்படி ஆரம்ப காலத்தில் ஓர் இருவர் மற்றும் பொழிப்புரை தெளிவுரை எழுதியது, இப்பொழுது ஆளாளுக்கு அதுக்கான பாடலுக்கான பொழிப்புரை தெளிவுரை எழுதி வலம் வந்து கொண்டுள்ளன. அந்த வகையில்தான் நான் பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தான் அறியேன், ஏடு அறியேன், எழுத்தறிவேன், இலக்கணமும் நான் அறியேன். பாடல்கள் வாயிலாகவும் பல மூல நூல்கள் ஓலைச்சுவடிகள் மூலமாகவும் நாம் நம்முடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் ஜோதிடத்தையே முழு நேரமாக எடுத்து நமக்கு விட்டு சென்றவை அனைத்தும் அந்த காலத்து வெளிநாட்டு யாத்ரீகர் மூலமாக சிறு சில நூல்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டன. அதில் ஒரு சில மட்டும் அண்டை நாடுகள் இலங்கை, பர்மா மற்றும் சீனா, திபெத் போன்ற பல நாடுகளில் பரவி பெருகி வந்து உள்ளன. அதில் சிற்சில மட்டும் இந்தியாவிற்கு அருகாமையில் உள்ள நாடுகள் மூலமாகவும் எப்படி எண் ஜோதிட கலையானது பல கலைகளில் எண் ஜோதிட கலையானது பிரமிடுகளில் திபெத் மற்றும் எகிப்தில் இருக்கிறதோ அதுபோல் இன்றைய நம்மளுடைய கடல் கடந்து மரக்கலங்கள் மூலமாக வாணிபம் செய்த காலத்திலும் பல வெளிநாடு யாத்ரீகர்கள் இந்தியாவுக்குள் வந்து சென்ற காலங்களிலிருந்தும் இங்கிருந்து வரக்கூடிய, அதாவது இங்கு இருந்து விளையக்கூடிய அபூர்வமான மற்ற பொருள்களை மட்டும் இல்லாமல் இந்த கலைகளும் பல்கி பெருகி வெளிநாடுகளுக்கு சென்று உள்ளன என்பது உண்மை. இந்த வகையில் நாம் ஜோதிடமும் அதில் ஒரு பகுதியாகும். ஆறாவது அறிவு ஏழாவது அறிவு என்று சொல்லக்கூடிய இன்றைய நம்ம பிரபஞ்சத்தில் இந்த தோன்றியுள்ள அனைத்து ஜீவராசிகளும் உடைய சூரியன் சந்திரனுக்கு கட்டுப்பட்டு உள்ளது போல் மனித இனமும் ஆறு அறிவுள்ள மனித இனமும் ஆய்வுகள் நாம் செய்து கொண்டுள்ளோம். சமீப காலமாக 2025 முதல் எனது 50 ஆண்டுகால அனுபவத்தை என்னால் முடிந்தவரை தங்களுக்கு வழங்கலாம் என ஒரு சிறிய முயற்சியாக மூன்றாம் ஆண்டு முடிந்து நாலாம் ஆண்டு துவக்கத்தில் புதிய பொலிவுடன் உதாரண ஜாதகங்கள் மூலமாக உங்களுக்கு அளித்து பயனடைய வேண்டி விரும்பி வழங்கி கொண்டுள்ளேன். மற்றும் ஒரு புதிய முயற்சியாக நவீன தொழில்நுட்பங்களில் நான் சாதாரணமாக அலைபேசியை மட்டுமே வைத்து ஒரு பெரிய விஞ்ஞான வளர்ச்சி உள்ள நாளில் மற்ற உபகரணங்களை பெறாமல் சாதாரண நிலையிலேயே உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன். என்னுடைய பொருளாதாரம் அந்த அளவுக்கு தான் உள்ளது. என்னுடைய பொருளாதாரத்துக்கு கட்டுப்பட்டு நான் அலைபேசி வாயிலாக மட்டுமே உங்களுக்கு வழங்கி கொண்டுள்ளேன். ஒவ்வொரு விஷயங்களிலும் என்னுடைய சுய முயற்சி இதனுடைய பின்புலத்தில் விரிவாக புதன் நட்சத்திரத்தை பற்றி ஒரு லைவ், அதாவது நேரலை செய்யும் பொழுது உங்களுக்கு புதனுடைய தனி நவகிரக ஆய்வில் அதனுடைய எனக்கு கிடைத்த தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இந்த சிறிய நேரலையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகள் அனைவருக்கும் இன்றைய 2025 உடைய புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் நேரலை முதல் நேரலையாக தங்களுக்கு வழங்குவதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.